குழந்தைகள் என்பவர்கள் அடுத்த தலைமுறையினர். ஆகவே அடுத்த தலைமுறையினர் சிறப்புடன் செம்மையுடன் வாழ வேண்டும் என்றும் அவர்களால் நமக்கு கௌரவமும் மரியாதையும் கிடைக்க வேண்டும் என்று ஆசையோடு இருப்பவர்கள் இங்கு யார்தான் இல்லை என்று சொல்லுங்கள். ஆகவே செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அதே போல புதன் கிழமைகளில் யாரேனும் ஒரு ஏழையை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாசிப்பயறு தானம் வழங்கி வேண்டிக் கொண்டால் அப்படி நம் குழந்தைகள் எதிர்காலத்தில் பெயர் பெறுபவர்களாக கம்பீரம் மிக்கவர்களாக திகழ்வார்கள், நம் சந்ததியை சிறக்கச் செய்வார்கள் என்பது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடு செய்தால் அந்த ஞான வேலன் நம் குழந்தைகளுக்கு ஞானத்தையும் யோகத்தையும் தந்தருள்வான் என்பது நிச்சயம் என்கிறார்கள் முருக பக்தர்கள். ஆகவே முருக வழிபாடு செய்வோம். புதனன்று ஏழைகளுக்கு பாசிப்பயறு தானம் செய்வோம்.